கோட்டைப்பட்டினம் என்று சொல்லக்கூடிய இந்த ஊர்ல இன்றைக்கு ஆதார் திருத்த முகாம் நடத்தினாங்க இந்த ஆதார் திருத்த முகாம்ல எப்பவும் போல் ஆதார் கார்டை திருத்துறாங்கன்னு சொல்லி மக்கள் கூட்டம் கூட்டமும் வந்து ஆதார் கார்டை திருத்தி புது ஃபார்மை ஃபில் பண்ணி இங்கே ஆதாருடைய அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க நேரத்தில் அதுக்கப்புறம் நம்ம மக்கள் விழிப்புணர்வை அடைஞ்சி இந்த ஃபார்மை பார்க்கும் பொழுது தான் இதில் வந்து ஒரு லைன் ஒன்று குறிப்பிட்டிருக்காங்க அதாவது எ என்பிஆர் ரிசிப்ட்டு டின் நம்பர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சேர்த்துருக்குறாங்க இப்போ இந்த ஆதார் கார்டு அப்படிங்கிறது நம்ம தேடி தேடி அலைஞ்சாலும் கூட அந்த ஆதார் கார்டை சரி செய்யவோ அதில் உள்ள ஃபோட்டோக்களை திருத்தவோ நம்மளால் முடியாது முடியாது ஆனால் நம்ம வீடு தேடி வந்து இன்னைக்கு இந்த ஆதார் கார்டை திருத்துறான்னு சொல்லி நம்ம ஒரு பெருமை அடைஞ்சி பார்த்தோம்னு சொன்னால் இந்த மத்திய அரசு எந்தெந்த வழியில எல்லாம் நம்மளை வந்து அடைய முடியுமோ நம்மளை வந்து இந்த ஒடுக்குமுறை பண்ண முடியுமோ இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை எந்த அளவுக்குலாம் இந்த மக்கள் மேலே புகுத்த முடியுமோ அப்படி எல்லாம் புகுத்துறான் இப்போ புது யுக்தியாக கோட்டப்பட்டினு சொல்லக்கூடிய இந்த ஊரில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஊரில் இந்த ஆதார் திருத்த சட்டம் அதாவது ஆதார் திருத்த முகாம்னு போட்டு இப்படி ஒரு கேவலமான கீழ்த்தனமான வேலையை அறியாத மக்கள் பாமர மக்கள்கிட்ட இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க இந்த இளைஞர்கள்லாம் நாங்கள் திரண்டு வந்து இந்த முகாம நிறுத்திட்டோம் இதுவரையும் பதிஞ்ச பா ஃபார்மை நாங்கள் திரும்பி வாங்கிட்டோம் இனி பதியக்கூடாது இனி அதை பதிவு செய்யக்கூடாதுன்னு சொல்லி மக்களை எல்லாம் திருப்பி அனுப்பிட்டோம் இதனுடைய விளைவை எல்லா பள்ளிகள்லையும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம் எல்லா ஜமாத்தார்களையும் அறிவிப்பு செஞ்சிட்டோம் இது மாதிரி அயோக்கியத்தனமான வேலையை பார்க்க வர எவராக இருந்தாலும் அதை அடித்து விரட்ட வேண்டியது நம்ம கடமை இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க இனிமேல் எந்த ஊர்லையும் இந்த மாதிரி ஒரு ஆதார் வந்தாலும் சரி அடிங்க வீட்டு பெண்கள் எந்த ஒரு ஆவணத்தையும் கேட்காம கொடுக்காதீங்க அதனுடைய ஃபார்ம் வந்து நல்லா பாத்துக்கிறீங்க அந்த ஃபார்ம் உடைய அது என்னென்ன வாசம் குறிப்பிடப்பட்டிருக்கு என்பதையும் நல்லா அறிஞ்சு நீங்க அதை முழுசா படிச்சு பாத்து அதுக்கப்புறம் நீங்க கொடுங்க உங்க ஜமாத்தார்கள் வந்து எந்த ஒரு கேம்ப் போட்டாலும் ஜமாத்தினுடைய அனுமதி இல்லாம அந்த ஊர்ல வந்து கேம்ப் போடக்கூடாது என்பதை நீங்க தெளிவாக சொல்லிருங்க இது வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவு அனைவருக்கும் சேர் செய்யுங்க எந்த ஊர்ல எப்படி வந்தாலும் அதனுடைய முழு வாக்கியத்தை படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம்

எல்லாம் கிடையாதுல கிடையாது ஆமா

அவர் சமர்ப்பிச்சார். அவர் வந்து பார்த்தா அந்த மாதிரி இருக்காது. அவர் மாலையில இருக்கறது. சிஏ-யை இத ஏத்த மாட்டோம். அத நான் சொன்னா எப்படி பண்ணுவீங்க சார்? என்ன பண்ணுவீங்க? பேச முடியட்டும்.